Hi friends, welcome to Thanjai Madesh channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம தஞ்சாவூரில் அருள்பாலித்து கொண்டிருக்கிற அருள்மிகு சங்கர நாராயணர் திருக்கோவில் தாங்க. இந்த கோவில் வரலாறு பார்த்திங்கனாக்கா, குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இங்கே வந்து தரிசனம் செய்தால் கண்டிப்பாக மனசார வேண்டிட்டு அவர் வந்து தரிசனம் செய்யுங்க.
வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே.
கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். ஒரு ஆண் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு ஆண் குழந்தையே வந்து பிறப்பார்.
அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர் மேய
அதுவும் இந்த ஈசனே வந்து பிறப்பார். ஓம் நம சிவாய சிவாய நமக. சங்கர நாராயண நமக நமக.
பெருநெறி.
சங்கர நாராயணர் மூலவருங்க.
ஆ.
இங்கே வந்து பாலாம்பிகை தாயார் இருப்பாங்க. இவங்களை தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி வந்தோம்னாக்க இந்த கோவிலில் எல்லாமே இருக்குங்க. நவகிரகம் இருக்கும், குரு பகவான், விநாயகர், முருகர், லக்ஷ்மி, ராமர், ஆஞ்சநேயர், எல்லா சாமியும் இருக்கும். தஞ்சாவூர் ஆட்சி செய்த மன்னர்களில் வந்து பீம சோழனுங்கிற மன்னர் ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்களுக்கு கமல பத்ராட்சி அப்படிங்கிற ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கு. அவங்களும் சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து அந்த கமல பத்ராட்சி அந்த அம்மாவோட கனவுல வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, பிரகதீஸ்வரர் தஞ்சை பெரிய கோவில் இருக்கு இல்லையா, பிரகதீஸ்வரர் கோவிலுக்கும் மேலே வீதியில் இருக்கிற கொங்கணேஸ்வரர் கோவிலுக்கும் இடையில நான் லிங்க ரூபமாக இருக்கேன், எனக்கு வந்து ஒரு கோவில் கட்டுங்க, உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல மறைஞ்சிடுறாங்க. மறுநாள் காலையில் அந்த அம்மா வந்து மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி கனவுல சிவபெருமான் வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல லிங்க ரூபத்தில் இருக்கேன், எனக்கும் விஷ்ணுவுக்கும் அந்த இடத்துல கோவில் எழுப்புங்கன்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் மந்திரிகள்லாம் அழைச்சிட்டு மன்னர் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது லிங்க ரூபத்தில் சிவபெருமான் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது வானத்தில் அசிரீரி வாயிலாக சிவபெருமான் தோன்றி சொல்கிறாங்க, இந்த லிங்கத்துக்கு இந்த இடத்துல கோவில் கட்டுங்க, லிங்க ரூபம் தான் நான் திகழ்கிறேன், இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறுல வந்து குப்த கங்கை வருது, அந்த கங்கையில் நீராடிட்டு விசாக நட்சத்திரம் புரட்டாசி மாதத்தில் வரும், ஐப்பசி மாதத்தில் வரும் சோமவாரம், அந்த சோமவாரத்துலேயும் விசாக நட்சத்திரத்துலேயும் என்னை வழிபட்டிங்கனாக்க புத்திரபாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அசிரியாக அந்த சிவபெருமான் வந்து மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அதே மாதிரி கோவில் கட்டுறாங்க, புத்திரபாக்கியம் கிடைக்குது. இதுதாங்க இந்த கோவிலோட வரலாறு.
கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. இதெல்லாம் உண்மையிலேயே நடந்ததுங்க. அதனால் மனசில் முழுமையான நம்பிக்கையோட அந்த சிவபெருமானையும் சங்கரநாராயணனும் நினச்சிட்டு இந்த சன்னதியில் வந்து அதே மாதிரி அந்த ஐயர்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க. அந்த சுவாமி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முழு நம்பிக்கையோடு அந்த சிவபெருமான்கிட்ட நம்ம கோரிக்கையை வச்சுட்டு, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், உங்களோட குறையே உங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் நல்லபடியாக அந்த இதை செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுதான் உண்மை. எனக்கு வந்து நான் அனுபவித்தேன். நான் 2.5 வருஷம் வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டேங்க. அதாவது நம்ம மனசுக்குள்ளே ஒன்றும் இல்லைனாலும் நம்மளை சுற்றி உள்ளவங்க கேட்கும்போது அந்த மாதிரி இன்னும் குழந்தை இல்லையா, என்ன இப்படி தட்டி தட்டி போகுது அப்படிங்கிறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மாதிரி இருக்கும்போது தான் என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் இந்த கோவிலில் வந்து 60வது கல்யாணம் பண்ணாங்க. அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சன்னதிக்கு வந்தேன். எனக்கு யாரும் இது மாதிரிலாம் சொல்லலைங்க, இந்த கோவிலுக்கு போனால் அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறதே. அப்போ நான் அந்த ஸ்டோரியெலாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயர்கிட்ட கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் அதே மாதிரி வேண்டிக்கிட்டோம். நல்லபடியாக வேண்டிட்டு நான் எந்த சன்னதிக்காக இருந்தாலும் போயிடுவேங்க. எல்லா கோவில்லையுமே நல்லபடியாக வேண்டிப்பேன். அது மாதிரி இங்கேயும் நல்ல மனசார வேண்டிட்டேன். அவங்க சொன்னது மாதிரிலாம் செஞ்சேன். எங்கள் வீட்டுக்காரவங்களும் ரொம்ப நம்பினாங்க. அப்புறம் இடையில வந்து எனக்கு 2-3 டைம் தள்ளி போயிருந்து நான் குளிச்சிட்டேன். அப்போது எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ரொம்ப மனசு சஞ்சலப்பட்டு நான் கோவிலுக்கெலாம் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்போ சொன்னேன், சாமி நம்மளை சோதிக்கலாம், நம்மளை சாமி சோதிக்காது. சரி, சாமி நம்மளை சோதிக்கலாம், சாமி வந்து நம்ம சோதிக்கக்கூடாது. வாங்கங்க, மனசார நம்புங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. அவர் ஏதோ ஒரு இது வச்சுருக்காரு, அந்த முடிவுக்காக தான் கொஞ்சம் தள்ளி போகுது. அதனால ஒன்றும் இது பண்ணாதீங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் அப்பயும் அவங்க நம்பலை. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க கனவுல, நான் இவ்வளோ சாமி ரொம்ப இதாக கும்பிட்றேன், பட்டு அவங்களுடைய கனவுல வந்து சாமி வந்து இவங்க வந்து கோவிலுக்கு போயிருக்காங்களாம், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. சிவபெருமான் கையிலேருந்து பூ வந்து இவங்க மடியில் விழுதான். அது வந்து அவங்க நம்பலை, அப்பயும் நம்பலை. அந்த கனவு கண்டு மறு மாதமே நான் தரிச்சிட்டேன். தம்பி தரிச்சிட்டான், குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு. அதுலேருந்து தான் ரொம்ப தீவிரமாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனக்குள்ளே நடந்த ஒரு விஷயத்த என்ன மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு தவிக்கிற உங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த தேவியையும் நல்லா வணங்கிக்கிட்டு, அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு, ஐயனையும் தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக உங்கள் கோரிக்கையை வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுவரையிலையும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்னொரு நாள் வந்து நீங்கள் எடுத்து தரீங்களா?
Thank you, bye.